திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 53வது திருப்பதிகம். தலம் திருப்புறவார் பனங்காட்டூர். பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். விண்ணமர்ந்தன மும்மதில்களை வீழ வெங்கணையால் எய்தாய் விரி பண்ணமர்ந்தொலி சேர் புறவார் பனங்காட்டூர் பெண்ணமர்ந்ததோர் பாகமாகிய பிஞ்ஞகா பிறை சேர்நுதல் இடை கண்ணமர்ந்தவனே கலந்தார்க்கு அருளாயே. நீடல் கோடல் அலரவெண் முல்லை நீர்மலர் நிரைத் தாதளம் செய்ய பாடல் வண்டறையும் புறவார் பனங்காட்டூர் தோடிலங்கிய லாத யல்மின் துளங்க வெண்குழை துள்ள நள்ளிருள் ஆடும் சங்கரனே அடைந்தார்க்கு அருளாயே. வாளையும் கயலும் மிளிர் பொய்கை வார்புனல் கரை அருகெலாம் வயல் பாளை ஒண்கமுகம் புறவார் பனங்காட்டூர் பூளையும் நறும் கொன்றையும் மதமத்தமும் புனைவாய் கழல் இணை பூளையும் நறும் கொன்றையும் மதமத்தமும் புனைவாய் கழல் இணை தாளையே பரவும் தவத்தார்க்கு அருளாயே. மேய்ந்திளம் செந்நெல் மென்கதிர் கௌவி மேற்படுகலின் மேதி வைகறை பாய்ந்த தண் பழன புறவார் பனங்காட்டூர் ஆய்ந்த நான்மறை பாடியாடும் அடிகள் என்றென்று அரற்றினன் மலர் சாய்ந்தடி பரவும் தவத்தார்க்கு அருளாயே.
செங்கயலொடு சேல் செருச்செய்ய சிறியாழ் முரல் தேனினத்தொடு பங்கயம் மலரும் புறவார் பனங்காட்டூர் கங்கையும் மதியும் கமழ் சடை கேண்மையாளோடும் கூடி மான்மறி அங்கையாடலனே அடியார்க்கு அருளாயே. நீரினார் வரை கோலி மால் கடல் நீடிய பொழில் சூழ்ந்து வைகலும் பாரினார் பிரியா புறவார் பனங்காட்டூர் காரினார் மலர் கொன்றை தாங்கு கடவுள் என்று கைகூப்பி நாள்தோறும் சீரினால் வணங்கும் தீரத்தார்க்கு அருளாயே. கையறிவையர் மெல்விரல் அவை காட்டி அம்மலர் காந்தளங் குறி பையரா விரியும் புறவார் பனங்காட்டூர் மெய்யறிவையோர் பாகமாகவும் மேவினாய் கழல் ஏத்தி நாள்தோறும் பொய்யிலாடிமை புரிந்தார்க்கு அருளாயே. தூவியம் சீரை மெல்நடையன மல்கி ஒல்கிய தூமலர் பொய்கை பாவில் வண்டறையும் புறவார் பனங்காட்டூர் மேவிய நிலையாய் அரக்கன் அரக்கனது தோள் அடர்த்தவன் பாடல் கேட்டருள் ஏவிய பெருமான் என்பவர்க்கு அருளாயே. அந்தன் மாதவி புன்னை நல்ல அசோகமும் அரவிந்தம் மல்லிகை பைந்தன் ஞாழல்கள் சூழ் புறவார் பனங்காட்டூர் எந்திளம் மூகில் வண்ணன் நான் முகன் என்றிவர் கரிதாய் நிமிர்ந்ததோர் சந்தம் மாயவனே தவத்தார்க்கு அருளாயே. நீனமார் முருகுண்டு வண்டினம் நீலமா மலர் கௌவி நேரிசை பாணில் யாழ் முரலும் புறவார் பனங்காட்டூர் நாணழிந் துழல்வார் சமணரும் நண்பில் சாக்கியரும் நகத்தலை ஊனுரியவனே ஊனுரியவனே உகப்பார்க்கு அருளாயே. மையினார் மணிபோல் மிடற்றனை மாசில் வெண்பொடி பூசு மார்பனை பைய தேன் பொழில் சூழ் புறவார் பனங்காட்டூர் ஐயனை புகழான காழியுள் ஆய்ந்த நான்மறை ஞான சம்பந்தன் செய்யுள் பாட வல்லார் சிவலோகம் சேர்வாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் புறவம்மை உடனுறை சுவாமி பனங்காட்டீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.